இல்ல, அதாவது நான் என்ன சொல்றேன்,
என்ன நீங்க நான் கேட்க படிச்சவங்க தலித்து மக்கள்னா யார் யாரெல்லாம்
இதை நான் சொன்ன ஜாதியில தான் தலித்.
அப்படி சொல்லுங்க. எந்த ஜாதியெல்லாம் அதான் பேரை சொல்லுங்க, என்னென்ன ஜாதியெல்லாம்?
அதான் இப்பதான் சொன்னானே பறையர், இப்ப பள்ளர், இப்ப எஸ்சி எஸ்சி கம்யூனிட்டிங்கிறான்.
இல்ல நீங்க இந்த பள்ளர் வந்து இருங்க, பல்லர்னு இப்ப சொல்லுதீங்க, பல்லரும் தலித்துன்னு இப்ப நீங்க சொன்னீங்க.
ஷெட்யூல்டு காஸ்ட் ஷெட்யூல். ஆ
ஆனா அந்த வீடியோல வந்து பள்ளர் வந்து தேவேந்திர குல வேளாளர்னு சொன்னீங்க.
ஆமா
ஆனா எங்க சமுதாயத்தையும் நீங்க தலித்துன்னு சொன்னீங்க.
ஆமா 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 ஆமா. இல்ல, அதாவது பறையர்னா அதை வந்து சிறுமைப்படுத்துற மாதிரி இருக்கும் அது, சரியா?
கிடையாதுண்ணே, எங்களுக்கு வந்து பறையர் தான் அடையாளமே, சிறுமைப்படுத்தல. பறையர் எங்களுக்கு அடையாளமே.
அடையாளம் தான், அடை அடையாளம் தான்.
அப்போ சிறுமைப்படுத்தினா அப்ப எங்க நீங்க அப்படி நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா
இல்ல இல்ல இல்லப்பா, சண்டை இல்ல இல்லைங்க, சண்டை வந்தா என்ன சொல்றான்? தலித்து நான் சொல்றான், ப பறையான்னு சொல்றான் இல்லையா? அப்ப அது வந்து தப்பான வார்த்தையா போச்சு.
சண்டை வந்தா எல் ஆனா எல்லா ஜாதிலையும் சண்டை வந்தா சாதி பேரை சொல்லி தான் திட்டுவாங்க. அதுக்காண்டி அவங்க அவங்களோட பொது பேரை சொல்லி வேற ஒரு இழிவான சொல்ல சொல்லி வந்து திட்டுவாங்க.
அதனால இல்ல இல்ல, அதாவது இல்லைங்க, பறையரை பா இல்ல இல்ல பறையர்களை இல்ல இல்ல அப்படி இல்ல சரி ரைட்டு நீ சொல்.
எங்களுக்கு வந்து தலித்துன்னு வந்து இழிவான சொல்லுனே, எங்களுக்கு வந்து தலித்துங்கிறது வந்து எங்களுக்கு இழிவான சொல்லு.
ஏங்க உங்க தலைவரே அதாங்க சொல்றாரு, திருமாவளவனும் அதான் சொல்றாரு.
எங்க தலைவர் வந்து பறையன் தான் தலித்துன்னு சொல்லலையா? பறையன் தலித்துன்னு சொன்னாரா?
இல்ல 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 நான் இல்ல திருமாவளம் இல்ல இல்ல திருமாவளம் இல்ல நீ அதாவது இல்ல இல்ல இருங்க இருங்க பறையர் பறையர்னா அது அது வந்து பறையர்னா அதை வந்து ரொம்ப சிறுமை சிறுமை ஜாகி பாக்கிய அதாவது சாத்தை பாக்கிறாங்க நம்ம நண்பர் தான்.
நீங்க சொல்லுதே கரெக்ட். எங்க எனக்கு அண்ணா இருங்க, அண்ணா எனக்கு தலைவர் வந்து சாத்தைய பாக்கியராஜனா, எனக்கு தலைவர் வந்து எனக்கு தலைவர் வந்து சாத்தைய பாக்கியராஜனா எல்லா மேடையிலையும் வந்து பறையர்னு தான் சொல்லி கொடுத்துருக்காரு.
அதாவது பறையர்னா அது வந்து அது அது இழிச்சொல்லா இப்ப சமூகம் கருதுது, சரியா?
ஆ கிடையாது. யார் சொன்ன எங்களோட அடையாளம்ங்க பிற என்ன? நீங்க என்ன இழி சொல்லுங்க?
இல்லைங்க, அரை இல்லைங்க அரையால பறையர் தான் வாஸ்தவம் தான்.
ஆ ஆ
ஆனா இந்த சமூகத்திலேயே அடித்தட்டுல ஒடுக்கப்பட்டோரா இருக்கிற சமூகம் அது, சரியா?
கிடையாது. யார் அப்படி சொன்னது? ஏன்னா இங்க இருங்க, ஆண்டாண்டு காலமா வரலாறு இருக்கு கேட்டீங்களா?
ஆஹ் இல்ல அதாவது
எல்லா வரலாறையும் நாங்க வேணா எடுத்து காட்டுதோம்.
இல்லைங்க இல்ல இல்ல அதாவது இல்ல இல்ல இருங்க இருங்க
நான் சொல்லுங்க, முத வட்டமேச மாநாட்டுக்கே இருங்க, முத வட்டமேச மாநாட்டுக்கே தாத்தா ரெட்டமலை சீனிவாசனார் தான் லண்டன் வரைக்கும் லண்டன் வரைக்கும் போயிருக்காரு அவரு.
எல்லாம் ஐயா வட்டமேச மாநாடுக்கு இருங்க, அதுக்கு முந்தைய நான் உங்க கதையை சொல்றேன்.
அங்க இருங்க ஒரு நிமிஷம், அங்க வரைக்கும் அங்க வரைக்கும் போய் அவர் வந்து நான் சொல்லுங்க ஃபர்ஸ்ட் நீங்க நீங்க பேசுறது வந்து பெருசா பேசாதீங்க.
அதாவது இருங்க ஐயா, நான் சொல்ற கேளுங்க சார். அதாவது அதாவது அம்பேத்கர் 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 என்ன சொல்றாருன்னா,
அம்பேத்கர் அம்பேத்கர் பறையரா நீங்க சொல்லுங்க, அம்பேத்கர் பறையரா?
இல்ல இல்ல அம்பேத்கர் மகாரு அம்பேத்கர் இல்ல அம்பேத்கர் இல்ல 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 அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, அதாவது புத்த மதத்தை ஏற்று கொண்டு இந்து மதத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் பூரா ஒடுக்கப்பட்டாரா ஆக்கிட்டான் பாப்பான், சரியா?
அப்ப அவர் மட்டும் எப்படி தலித்து தலித்துன்னு சொல்லுதாரு? ஆ ஆ சரி.
அதுல அதுல வந்து தாழ்த்த தாழ்த்த சக்கிலியர் வண்ணா சாணார் எல்லாமே இந்து மதத்துல இந்து மதத்தால் இந்து மதத்தை ஏற்றுக்கொள்ளாமல்
ஆ ஆ ஆ
பௌத்தத்தை தழுவியவர்கள், சரியா? எத்தனை நாலாயிரம் வருஷத்துக்கு முந்தி நாலாயிரம் வருஷத்துக்கு முந்தி இந்து மதத்துக்கு வர முடியுமையா அப்படின்னு சொன்னவன பூரா அந்த பாப்பாவை என்ன பண்ணி விட்டான், தலித்து ஆக்கிவிட்டான், தாழ்த்தப்பட்டம் ஆக்கி விட்டான்.
சரி. ஏன் இப்போ நாங்க வந்து நாங்க வந்து அதை பேசவே இல்லை. அதாவது நான் சொல்ற நான் சொல்ற ஒரே கருத்து தான்.
இந்த அதுதான் வரலாறு, அதுதான் வரலாறு. ம்
நீங்க வந்து எங் எங்களை வந்து நீங்க தலித்துன்னு யாருமே சொல்லக்கூடாது.
சரி ரைட்டு, நீ சொல்லலை சொல்லலை சரி விடுங்க, இனிமே
நீங்கன்னு இல்ல, அப்ப சொன்னதுக்கு நீங்க வந்து மன்னிப்பு தான் கேட்கணும்.
சரி கேட்டுருவோம் கேட்டுருவோம், மன்னிச்சுங்க மன்னிச்சுங்க. ரைட் ரைட் ரைட், நன்றி நன்றி.
ஆமா, நீங்க நான் நான் இன்னொன்னு என்ன ஒரு நிமிஷம், நீங்க இல்ல நீங்க என்ன வேலையா இருப்பாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
சரி இல்லை நான் வேலையா இருக்கேன். நான் அதாவது இல்லை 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 நானு நான் இல்லை இல்லை அப்புறம் அப்புறம் கூப்பிட்றேன் அப்புறம் கூப்பிட்றேன்.
ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் தான், ரெண்டு நிமிஷம் தான் நான் பேசி ஒரு நிமிஷம் இருக்க, ரெண்டு நிமிஷம் தான் நான் பேசி முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் நான் உங்களை கூப்பிட மாட்டேன். அதாவது நீங்க சொல்றத.